வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு ரிசர்வ் வங்கியின் தங்கமான முடிவு. லண்டனில் உள்ள பாதுகாப்பு பெட்டகத்தில் இருப்பு வைத்திருந்த தங்கத்தை நூறு புள்ளி மூணு டன் தங்கத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறது ரிசர்வ் வங்கி. இது மிகவும் முக்கியமான பொருளாதார நடவடிக்கையாகும். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை வலுவாக கட்டமைப்பதில் தங்கத்தின் பங்களிப்பு இன்றியமையாதது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகளின் கையிருப்பில் சுமார் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு டன் தங்கம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதி நிலவரம். இது உலகில் இதுவரை உற்பத்தியான தங்கத்தின் பதினேழு சதவீதமாகும். இதில் அமெரிக்கா எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு டன், ஜெர்மனி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டன், இத்தாலி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று டன், பிரான்ஸ் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு டன், ரஷ்யா இரண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு டன், சீனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு டன், சுவிட்சர்லாந்து ஆயிரத்தி நாற்பது டன், ஜப்பான் எட்நூற்றி நாற்பத்தி நாலு டன் ஆகியவை முதல் எட்டு இடங்களில் வகிக்கின்றன. சர்வதேச நிதியில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாலு டன் இருப்பு வைத்திருக்கப்படுகிறது. உலகளவில் தங்கம் வைப்பிரு வைப்பிருப்பில் இந்தியா ஒன்பதாம் இடம் வகிக்கிறது. நமது நாட்டின் மத்திய வங்கியான ரிசர்வ் வங்கியின் கையிருப்பாக உள்ள மொத்த தங்கத்தின் அளவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நிலவரப்படி எட்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஒம்பது டன். இதன் இன்றைய மதிப்பு ரூபாய் ஐந்து புள்ளி எட்டு லட்சம் கோடி. உலக பொது அந்நிய செலவாணியாக அமெரிக்காவின் டாலர் நாணயம் பின்பற்றப்படும் நிலையில் அதன் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை உலக நாடுகளின் பொருளாதாரத்திலும் தங்கத்தில் ஏற் ஏற்படுத்துகின்றன. எனவே டாலருக்கு மாற்றாக உயர் மதிப்பு உலோகமாக தங்கத்தை இருப்பு வைக்கும் போக்கு அதிகரித்து வருகிறது. அண்மை உலக அளவில் தங்கம் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்க டாலர் மதிப்பு வீழ்ச்சியே காரணம். சர்வதேச அளவில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதிலும் வெளிநாட்டு நாணய மாற்று விகிதங்களை பராமரிப்பதிலும் நிலை நிலையற்ற பொருளாதார சூழல்களிலிருந்து தேசிய பொருளாதாரத்தை காப்பற்றிலும் தங்கம் வைப்பிருப்பு பெரும் பங்கு வகிக்கிறது. நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி அந்நிய செலவாணி கையிருப்பு அவசியமானதாகும். கரன்சி நோட்டுகள், வங்கிகளின் மொத்த வைப்பு தொகைகள், அரசின் நிதி பத்திரங்கள், தங்கம் வை வையிருப்பு ஆகியவை அந்நிய செலவாணிகள் உத்தரவாதம் அளிப்பவை. நமது நாட்டின் அந்நிய செலவாணி கையிருப்பில் தங்கத்தின் மதிப்பு எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமாகும். அதேபோல் கரன்சி தாள்கள், அரசு பத்திரங்கள், வைப்பு தொகைகளுக்கு உத்தரவாதம் அளிப்பதாக தங்கமே இருந்து வருகிறது. நமது நாட்டின் புழக்கத்திலுள்ள ஆட்சிய ரூபாய் நோட்டுகளுக்கு ஈடான தங்கம் ரிசர்வ் வங்கியின் இருந்தாக வேண்டும் என்பது நிலையான விதி. அந்த வகையில் முன்னூற்றி எட்டு டன் தங்கம் ரிசர்வ் வங்கியின் பொறுப்பில் இருந்து வருகிறது. அதே போலவே இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கியின் உதாரணம் ஐநூற்றி பதினாலு புள்ளி ஒன்று டன் தங்கம் மார்ச் பதினொன்று நிலவரம் உள்ளது. இந்த தங்கத்தை இந்தியாவில் பராமரிக்க போதுமான பாதுகாப்பு பெட்டக வசதி இல்லை. நமது தங்கத்தின் பெரும் பகுதியை வெளிநாடுகளில் உள்ள பாதுகாப்பு பெட்டகங்களில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக லண்டனில் உள்ள பாங்க் ஆப் இங்கிலாந்து பெட்டகத்திலும் Switzerland Bank of International Settlement பெட்டகத்திலும் இந்தியாவில் தங்கம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இருப்பு வைக்கும் தங்கத்திற்காக பராமரிப்பு கட்டணம், சிறப்பு வரி ஆகியவற்றை இந்திய அரசு செலுத்த வேண்டும். இவ்வாறு ஆண்டுக்கு சுமார் ரூபாய் இரண்டாயிரம் கோடி செலுத்தப்படுகிறது. தம நமது மொத்த தங்கம் கையிருப்பில் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று டன் மார்ச் பதினொன்று பதினொன்று நிலவரம் உள்நாட்டில் பாதுகாக்கப்பட்டு வந்தது முன்னூற்றி எட்டு டன் மட்டுமே. தற்போது லண்டனிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ள தங்கத்துடன் சேர்ந்து இதன் அளவு நானூற்றி எட்டு புள்ளி மூணு டன்னாக உயர்ந்துள்ளது. இன்னமும் நானூற்றி எழுபத்தி மூணு புள்ளி எட்டு டன் தங்கம் வெளிநாட்டு வங்கிகளின் பெட்டகங்களில் உள்ளது. தற்போது கொண்டு வரும் வரப்பட்டுள்ள நூறு புள்ளி மூணு டன் தங்கம் மும்பை நாகர்பூரில் உள்ள உயர் பாதுகாப்பு கவுன்சிலிங்கில் வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வங்கிகளின் இருப்பில் உள்ள இதர தங்கத்தையும் ஓராண்டிற்கு இந்தியர் கொண்டு வர ரிசர்வ் வங்கி திட்டமிட்டுள்ளது. குடும்பத்தின் அவசர தேவைக்கு உதவுவது போலவே நாடுகளின் அவசர தேவைகளுக்கு கை கை கொடுக்கும் தங்கம் மட்டுமே. இந்தியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலையில் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அப்போது லண்டனின் த தன்வசம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது டன் தங்கம் ஜப்பான் வங்கியில் அடமானம் வைத்து நானூற்றி நா நானூற்றி ஐந்து மில்லியன் டன்னாக கடன் பெற்றது வரலாறு. எனவே தான் அந்த அந்த கட்சியின் அரசு அமைத்தாலும் ரிசர்வ் வங்கியின் தங்கம் கையிருப்பை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு இந்திய ரிசர்வ் வங்கியின் தங்கம் கையிருப்பு சிறுக சிறுக உயர்த்தப்பட்டுள்ளது. நன்றி.